ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியிலேருந்து கம்மவார் காலேஜுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு இடம் இருக்குது. மூணு இடத்தையும் நம்ம பார்த்துடலாம். மொதல் இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் பத்து சென்ட்டுங்க. தெற்க பார்த்த இடமா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சென்ட் இடமும் இருக்குது. இது வந்து கிழக்கு பார்த்த இடமா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க சென்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு சென்ட் இருக்குது. இது வந்து ஒரு கமர்ஷியல் லேண்டுங்க. உங்களுக்கு நல்லா ரோட்டு மேலேயே இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கமர்ஷியல் லேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணவோ, இல்லை வந்து ஏதாவது நீங்கள் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கோ, இல்லை இரும்பு கடை வைக்கிறதுக்கோ, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கமர்ஷியல் லேண்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒரு சென்ட் இருக்குங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரங்க. மொத்தம் மூணு இடங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.